பிஎம் கிசான் சம்மான் நிதி அப்படின்றத இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் போயிட்டு இதை இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது பண்ண உடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு இருக்கும். இதில் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. இயர் இருக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு சொல்லுங்க. ஸ்கீம் இருக்கும் பீமா யோஜனா, அந்த செட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டேட் கேட்பாங்க. இதை வந்து நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன நீங்கள் என்ன ஊரோ அது கொடுங்க. நான் விழுப்புரம் விழுப்புரம் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் என்ன மாதிரியானது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நான் இப்போதைக்கு பாத்துன்னு கொடுத்துக்கிறேன். ஒன்றுன்னு கொடுத்துட்டு இது கால் கால்குலேட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் காட்டுவாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த இது. இதுக்கான டைம் கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக இதை முடியுங்க. சீக்கிரமாக பயன்படுத்திக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.